ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 17. உனக்கு பிறப்பு அல்லது இறப்பு கிடையாது. உனக்கு மனம், பந்தம், விடுதலை, நன்மை அல்லது தீமை ஆகியவையும் கிடையாது. என் குழந்தையே, பிறகு ஏன் கண்ணீர் சிந்துகிறாய்? உனக்கோ அல்லது எனக்கோ உருவம் மற்றும் பெயரும் கிடையாது. தோன்றும் அனைத்திற்கும் பெயரிடுவது, வர்ணனைகள் கொடுப்பது, மேலும் அனைத்தும் அந்த பெயர் மற்றும் வர்ணனைகளுக்கு உள்ளேயே வரையறுக்கப்பட்டுள்ளது என்று நம்புவதே அறியாமையின் அடிவேர். நாம் பெயர் மற்றும் வர்ணனை என்னும் சிறைக்குள் கட்டுண்டு கிடக்கிறோம். நம்மால் வரையறைகள் இல்லாமல் எதையும் அனுபவிக்க முடிவதில்லை. நாம் எதையும் புரிந்து கொள்ளாமல் முன்பு உருவகப்படுத்திக் கொண்ட அனுபவங்களுக்கு உள்ளேயே அடைபட்டுக் கொள்கிறோம். நம்முடைய குணங்கள் அனைத்தும் பெயரற்ற ஒன்றின் சாரம்சம் என்பதை கண்டுபிடித்துக் கொண்டால் மட்டுமே பிரம்மத்தை பற்றி இது அது என்று நம்மால் பேச முடியும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.